என் பிள்ளையே, கர்மவினை உன் மனம் மூலம் உன் வெற்றியை தடுக்க ஆயிரம் தந்திரங்களை பயன்படுத்துகிறது. அதனை வெல்ல உன்னிடம் ஒரு வழி கூடவா இல்லை? வெல்ல ஒரே வழி அதனை புரிந்து கொள்ளுதல்தான். இது மனதின் மாயை. என்னை தடுக்க ஏதாவது ஒரு காரணத்தோடு வந்து நிற்கிறது. என்னால் இதனை தவிர்த்து என் கடமையை சலிப்பின்றி செய்ய முடியும். சோம்பலின்றி வேறு எந்த எதிர்பார்ப்பும் இன்றி என் கடமைகளை என்னால் செய்ய முடியும் போது மாயையின் தந்திரங்களை நான் வெல்கிறேன் என்று நீங்கள் விழிப்புணர்வுடன் நீங்கள் இருக்கும்போது உங்களால் மாயையை வெல்ல முடியும். நல்லதே நடக்கும்.